பல்வேறு காரியங்களை பற்றியும் ரொம்ப அழகாக எடுத்துரைத்தார்கள். மீண்டும் ஒரு முறை ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தரலாம். தற்பொழுது மாண்புமிகு annamalai அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக டாக்டர் பழனிவேல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Personalities who would be delivering talks. So kindly be seated in your respective seats.
நிகழ்ச்சியில்
இருக்கலாம், காம்படேட்டர்ஸா இருக்கலாம், போட்டி பொறாமையா இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை ஒரு பாசிட்டிவ் ஸ்பிரிட்டோடு எடுத்து அதனால் நான் வளர்ந்திருக்கின்றேன் என்கின்ற அற்புதமான ஒரு செய்தியும் கூட நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மிக அற்புதமான ஒரு வாழ்க்கை இது. ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னும் ஜெம் பழனிவேல் ஐயா அதை படிக்கும் பொழுது இன்னும் அவருக்கு நிறைய விஷயங்கள் சாதிப்பதற்காக தயாராக இருக்கின்றார். இந்த அரங்கம் நாலு மணிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு. அது குறிப்பாக நம்ம சந்திரசேகரன் சார் வந்து எதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. I never seen him in a private function for a long long time. அவர் நேரத்தை கொடுத்து ஒரு தனியார் ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்க. அது முழுவதுமாக டாக்டர் டி ஆர் கார்த்திகேயன் ஐயா அதை நடத்தி காட்டியிருக்கின்றார் என்றால் எவ்வளவு பெரிய மரியாதை இந்த மனிதன் மீது இருக்க வேண்டும். அதை தாண்டி இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூர்ல ஒரு குடும்பத்தில், சாதாரண குடும்பத்தில் பிறந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு எனக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்தால் மட்டும்தான் சரியாக இருக்கும். அதனால் அந்த இயற்கை பாருங்க, நாமக்கல் இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்த சேர்த்து வைக்குது. ரெண்டு பேரும் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள். ஒரு மனிதன் கூலி தொழிலாளியாக போயிட்டு டாக்டராக இருக்கிறாரு. இன்னொரு மனிதன் சாதாரண குடும்பத்திலிருந்து அரசு பள்ளியில படித்து